காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் மட்டக்களப்பு பிராந்திய அலுவலகத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலகத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் மட்டக்களப்பு பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் உள்ளிட்டவர்களினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன.
அவர் காணாம போனவர் 2008ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 23ஆம் தேதி. இதுவரைக்கும் அவர் முடிவுகள் இல்லாமல் நாங்கள் எல்லா இடம் முறைப்பாடு கொடுத்து நாங்கள் எந்த ஒரு நஷ்ட ஈடுமோ ஒன்றும் எங்களுக்கு வழங்கப்படலை. இவங்க ஒரு நல்ல முடிவு ஒன்று சொல்லுவாங்கன்ற நம்பிக்கையில் வந்திருக்கேன்.
2005 ஒரு மகன், மூத்த மகன். 2007 ரெண்டாவது மகன் காணாமல் போனேன். நான் வந்து எதுவும் காலம் கடந்து வைத்தேன், ஒன்றும் செய்யலை. இந்த அரசாங்கத்துக்குள்ளார இந்த நஷ்ட ஈடு எனக்கு கிடைக்குமா இருந்தால் பெரிய உதவியாக இருக்கும்.
இதேவேளை காணாமலாக்கப்பட்டோர் பற்றிய விசாரணைகள் ஏறாவூர்பற்று செங்கலடி பிரதேச செயலகத்திலும் இன்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது வாகரை, கிரான், வாழைச்சேனை பகுதிகளுக்குட்பட்ட காணாமலாக்கப்பட்ட உறவுகளிடம் காணாமல் போனோர் பற்றிய அலுவலக உறுப்பினர்களினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன.
இன்றைக்கு வர சொல்லி விசாரணை முடிஞ்சது, அதுக்கு வந்து நாங்கள் ஜிஎஸ் கரெக்டர் கொடுத்துருக்கோம், டிஎஸ் சைன் கொடுத்துருக்கோம், மற்ற போலீஸ் சென்று இவ்வளோ அணைச்சிருக்கோம். நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு கழிச்சிருக்காங்க.
கடைக்கு போன பொடியன் இல்லை, எங்கே போனேன்னு தெரியும். நான் தேடி இந்த நம்ம நான் தேடணும் காலையில் பிள்ளை இல்லை, அப்பால போய் ஆனால் அப்படி எங்கே போனேன்னு தெரியல. இந்த மரம் கேட்கல பிள்ளை அப்பா.
மொத்தமாக இதுவரையிலே எமக்கு 23,352 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றிலே 3742 முறைப்பாடுகள் முப்படையினரதும் போலீசாரினதும் விண்ணப்பங்களாக இருந்தன. எனவே மொத்தமாக 16,966 கோவைகள் எமது விசாரணைக்காக தெரிவு செய்யப்பட்டிருந்தன. இவற்றிலே இன்றைய விசாரணை தவிர 6458 முறைப்பாடுகள் பூர்வாங்க விசாரணைகளை பூர்த்தி செய்துள்ளோம். இவற்றிலே 2716 பேர் காணப்படாமைக்கான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்கும் 4702 பேர் இந்த இடைக்கால நிவாரணத்தை பெற்றுக்கொள்வதற்கும் 464 பேர் மரண சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்குமாக எமது சிபார்சுகள் அந்தந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டது. இழப்பீட்டு அலுவலகத்தினால் இதுவரையிலே 4254 முறைப்பாட்டாளர்களுக்கு இந்த ரூபாய் 2 லட்சம் வீதம் கிடைத்துள்ளது.
குருக்கள் மடம் பகுதியில் கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களை மேலதிக பாதிக்கப்பட்ட தரப்பினராக நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிப்பதற்கு கடந்த அமர்வின் போது அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நேற்றும் இன்றும் கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் சாட்சியம் பெறப்பட்டன. இந்நிலையில் 21 பேரிடமிருந்து சாட்சியங்கள் இன்று பதிவு செய்யப்பட்டிருந்தன. அதற்கமைய இதுவரை 39 காணாமல் போனவர்களுக்காக 35 பேர் சாட்சியம் வழங்கியுள்ளனர்.
நேற்றைய தினம் களத்திற்கு விஜயம் செய்து அவதானிப்புகளை மேற்கொண்ட பிறகு ஆரம்பகட்ட அகழ்வு பணிகளுக்கான செலவினமாக ரூபா 2.85 மில்லியன்கள் செலவாகும் என்று மதிப்பீடு கொண்ட பாதீட்டை கௌரவ நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தனர். அப்பாதீட்டை ஏற்றுக்கொண்ட கௌரவ மன்றானது மேலதிக நடவடிக்கைகள் எடுப்பதற்காக அதனை ஏற்றுக்கொண்டு உரிய அதிகாரிகளுக்கு அதற்கேற்ற விதத்தில் செயற்படுமாறு அறிவுறுத்தல்களை வழங்கி கட்டளையாக்கியுள்ளது. ஏனைய பாதிக்கப்பட்ட நபர்கள் எவரேனும் இருப்பில் அவர்களையும் வழக்கில் இணைத்துக் கொள்வதற்காக தொடர்ந்தேர்ச்சியாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இந்த வழக்கை ஒத்திவைத்துள்ளது.